அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் வெட்கம் என்பது ஒரு ஈமானின் ஒரு பகுதியாக இருக்கு. இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெட்க குணமுடையோரை அதிகம் நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் குணம், இந்த வெட்க குணம் என்பது ஒரு பகுதியாக இருக்கு. ஒவ்வொரு மார்க்கத்திலும் ஒவ்வொரு குணம் உண்டு. ஆனால் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திற்கு ஒரு குணம் என்று சொன்னால் அது வெட்கம் என்கின்ற அந்த ஒரு குணம். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு வெட்கப்படக்கூடியவங்களாக இருந்திருக்கிறார்கள் என்று அவர்களுடைய தோழர்கள் நமக்கு அறிவிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெட்கப்படுவார்களாம் எந்த அளவிற்கு என்று சொன்னால், அதாவது ஒரு மணப்பெண் எந்த அளவிற்கு திரைக்கு உள்ள வெட்கப்படுவார்களோ அது போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெட்கம் படக்கூடியவங்களாக இருந்தாங்க, வெட்க குணம் உடையவங்களாக இருந்தாங்க என்று அவர்களுடைய தோழர்கள் நமக்கு அறிவிக்கிறாங்க. இன்னும் அல்லாஹருடைய தூதர் சொல்றாங்க, ஈமானில் 70க்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்கு. அதுல முதலாவது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது. இன்னும் கடைசியானது ஒரு பாதையில் இடையூறு தரக்கூடிய முள்ளோ கல்லோ எதுவாக இருந்தாலும் அதை அகற்றுவது ஈமானில் ஒரு பகுதி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்றாங்க, வெட்கம் என்பது ஈமானில் ஒரு பகுதி. அப்போ பாருங்க, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த வெட்கத்தை ஒரு ஆணுக்கும் சரி ஒரு பெண்ணுக்கும் சரி அந்த வெட்க குணம் இருக்க வேண்டும் என்று நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்தி காட்டுகின்றது. ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்கு, இந்த உலகத்தில் எப்படி நடக்கிறாங்க? பெண்கள் என்று சொன்னாலே அவர்களிடத்தில் இயல்பாகவே அதிகமான வெட்க குணம் இருக்கும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் ஆண்களாவது பரவாயில்லை, சிறிது வெட்கமாவது அவர்களுக்கு இருக்கு. ஆனால் இந்த பெண்களிடத்தில் கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாமல் தன்னுடைய மானத்தை மறைக்காமல், தன்னுடைய மார்பின் மேல் முக்காடுகளை தொங்க விடாமல், இன்னும் தன்னுடைய அலங்காரத்தை மறைத்து கொள்ளாமல், தன்னுடைய அலங்காரத்தை தன்னுடைய கணவருக்கு மட்டும், தன்னுடைய அப்பாவிற்கு மட்டும், தன்னுடைய தாய்க்கு மட்டும், இப்படி தன்னுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தாமல் வெளியே போகும் பொழுது கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாமல் ஆடையை போடக்கூடியவங்களை பார்க்கிறோம். அரைகுறை ஆடையை போட்டுக்கொண்டு பஸ்ஸில் இன்னும் வெளியே டிராவல் பண்ணக்கூடிய எத்தனையோ பெண் பிள்ளைகளை பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவிற்கு இந்த வெட்க குணத்தை ஊட்டி இருக்கின்ற என்று பாருங்கள். ஈமானில் ஒரு பகுதி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்களே. அப்போ நம்ம சமுதாயத்தில் பெண்கள் எந்த அளவிற்கு இழிவாக ஒரு வெட்கம் இல்லாமல் காலேஜ் போகிறோம், ஃபேஷன், எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இப்படி வராங்க, டிஷர்ட்டில் வராங்க, ஜீன்ஸில் வராங்க, நாங்கள் எப்படி புர்கா போட்டு போகுவது எப்படி என்றெல்லாம் சொல்லக்கூடிய பெண் பிள்ளைகளை பார்க்கிறோம். இறை அச்சம் இல்லாமல் வெட்கம் இல்லாமல் ஆடையை அணிந்து போகக்கூடிய எத்தனையோ முஸ்லிம் பெண்களை பார்க்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த ஒரு சஹாபிய பெண்ணை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க அவங்களுடைய தோழர்களிடத்துல கேட்கிறார். என்ன கேட்கிறாரு? நான் உங்களுக்கு சொர்க்கத்திற்குரிய ஒரு பெண்ணை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா, அவர்களை காட்டட்டுமா என்று கேட்கிறாங்க. அதற்கு அந்த நபி தோழர்கள்லாம் சொல்றாங்க, யார் அது? இந்த உலகத்துல வாழும் பொழுதே சொர்க்கத்திற்குரிய வழிவல் என்று யாரு என்று ரசூலா சொன்னாங்க, யார் அது என்று கேட்கும் பொழுது அவர் சொல்கிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில இருந்தாங்க. அப்ப அந்த சபையில நானும் இருந்தேன். அங்க போறாங்க பாருங்க, அந்த பெண்மணி வந்து அல்லாஹ்வின் தூதரிடத்துல கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஒரு நோய் இருக்கு, வலிப்பு நோய் இருக்கு, காக்காய் வலிப்பு நோய் எனக்கு ஏற்பட்டு விடும். நான் வீடுகளில் இருக்கும் போதும் சரி, நான் வெளியில் கடை வீதிகளுக்கு இருக்கும் போதும் சரி, எனக்கு அந்த நோய் ஏற்பட்டு விடும். அந்த நோய் ஏற்பட்டு விடும் பொழுது என்னுடைய ஆடையெல்லாம் விலகி விடுது, என்னுடைய வெட்கசெல்லாம், என்னுடைய உறுப்பெல்லாம் வெளிப்படுது, என்னுடைய உறுப்பெல்லாம் அதாவது வெளியில தெரியுது, எனக்கு இந்த நோய் அல்லாஹ்விடத்திலே போகுவதற்காக நீங்கள் துவா செய்யுங்கள் என்று கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இரண்டு விஷயத்தை சொல்றாங்க. நீ பொறுத்து கொண்டின்னு சொன்னான், இந்த நோயை நான் அல்லாஹ்விற்காக பொறுத்து கொள்கிறேன், சகித்து கொள்கிறேன் என்று சொன்னால், நீ பொறுமையாக இருந்துன்னு சொன்னால் அல்லாஹ் நாளை மறுமையில உனக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். இல்ல எனக்கு அதெல்லாம் பரவாயில்ல, நான் பொறுத்துக்கலாம் முடியாது, எனக்கு இந்த நோய் தான் போகணும்னு சொல்றியா, நான் அதற்காகவும் அல்லாஹ்வுக்கு துவா செய்கிறேன், நீ எதை விரும்புகிற என்று கேட்கும் பொழுது அப்போ அந்த பெண்மணி சொன்னாங்க, நான் அல்லாஹுடைய தூதரை நான் அல்லாஹுக்காக நான் பொறுத்து கொள்கிறேன், இந்த நோயை நான் தாங்கிக் கொள்கிறேன். ஆனால் இந்த நோயின் பொழுது என்னுடைய ஆடை விலகுதே, அதை மட்டும் விலகாமல் இருக்க அல்லாஹ்விடம் எனக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அந்த பெண்மணி சொன்னார்கள். ரசூல்லா அந்த பெண்ணை பார்த்து சொன்னாங்க, இவள் சொர்க்கத்திற்குரிய பெண்மணி என்று நபி அவர்கள் சொன்னதாக. சுபஹானல்லாஹ். அப்ப பாருங்க, அந்த பெண்ணுக்கு நோயின் காரணமாக தான் ஆடை விலகுது, அதை கூட அந்த பெண்ணால் சகித்து கொள்ள முடியவில்லை. யாராக இருந்தாலும் ஒரு இரையச்சமுடைய பெண் எப்படி இருப்பாள் என்று சொன்னால் அவள் வெட்கமுடையவளாக தான், வெட்க குணமுடையவளாகத்தான் இருப்பாள். இதிலிருந்து நமக்கு என்ன ஒரு படிப்பினை இருக்கு? நம்முடைய குடும்பத்தில் நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய உறவுக்காரர்களுக்கு, நம்முடைய தெருக்காரர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். அவர்கள் அரைகுறை ஆடையாக இருந்தாங்கன்னு சொன்னால், தலையில் சரியாக ஹிஜாபை அணியாமல் வெளியே போகக்கூடியவங்களாக இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும், இந்த நம்முடைய மார்க்கத்தை எடுத்து சொல்ல வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட குணமுடையவங்களாக ஈமானின் ஒரு பகுதியை சுவைக்கக்கூடிய மக்களாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.